ஏட்டையா, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம இன்ஸ்பெக்டர் சீட்ல உட்கார்ந்திருக்கீங்க.
ஏல, எனக்கு வயசாயிட்டு எப்படி இன்ஸ்பெக்டர் ஆகி தான் ஆகணும். நாளைக்கு இன்ஸ்பெக்டர் ஆயிட்டோம்னா இதே சீட்ல உட்காரணும்ல, அதான் ஒத்திக்க பாக்க.
சார் சார், காணோம் சார், எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்க சார்.
சார், பிள்ளைங்களை காணோம் சார்.
அவசரப்படாதீங்க, ஆத்திரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. இப்ப பிள்ளைகள்னு சொன்னால அதுல ஆம்பளை பிள்ளை எத்தனை, பொம்பளை பிள்ளை எத்தனை?
நாலு ஆம்பளை பிள்ளைங்களை காணோம் சார்.
மூணு பொம்பளை பிள்ளைங்களை காணோம் சார்.
அந்த பொம்பளை பிள்ளைங்க வந்து கம்மல் போட்டிருந்தா?
போட்டிருக்குங்க சார்.
மூக்குத்தி போட்டிருந்தா?
போட்டிருக்காங்க சார்.
பூ வச்சிருந்தாளா?
சார் என்ன சார் இது? கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தா பூ வச்சிருந்துச்சா பொட்டு வச்சான்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
யோ, அடையாளம் தெரிஞ்சா தானே அவங்க லபக்குன்னு பிடிக்க முடியும்.
பிள்ளைய கண்டுபிடிச்சு கொடுங்க சார்.
பொறுங்க பொறுங்க, ஒரு நிமிஷம்.
அவசரப்படாதீங்க.
ஹலோ, என் பொண்டாட்டி மீனா பேசா.
என்ன விஷயமா?
ஏல, வீட்டுல மீன்காரன் இருக்கானா, என்ன மீன் வாங்கணும் அப்படின்னு ஐடியா கேட்கா. எவ்வளவு கிணறு இருக்கா இல்லையோ? கெண்டை மீன் இருக்கா இல்லையோ? ஐர மீன் இருக்கா அது இல்லையோ? சரி, நீ புரட்டை வாங்கினா அது முள்ளா இருக்கா, அது வேண்டாம். அது வந்து ஏய், நெய் மீன் இருக்கா? ஆ, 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 ஆ. ஏ நெய் மீன் வாங்கி ஒரு முழு தேங்காய் வாங்கி எங்க ஆத்தா அம்மியில வச்சு அரைச்சி ஊத்தலாம், அதே மாதிரி அரைச்சி ஊத்து. இந்த மிக்சில அரைச்சி ஊத்தி குழம்பு வீணாக்கிறத அழகா குழம்பு வச்சிருந்தேன். ஆமா ஆமா, போன தடவை உங்க அண்ணன் வந்திருக்கும் குழம்பு வச்சிடலாம், குழம்பு வச்சு தெருப்புறம் மணத்து இல்ல, அதே மாதிரி மணக்கணும் பாத்துக்கோ.
மீன் குழம்பு பத்தி பேசிட்டு
சரி சரி, நான் வந்துருவேன். நெய் மீன் திங்கிறோட என்ன வேலை பெரிய வேலை, நான் லீவ் போட்டு வரேன். ஆ, நான் நல்ல குழம்பு வச்சுக்கோ. Right right, okay okay oh okay.
வீட்டுக்கு போகும்போது என்னையும் கூட்டி போங்க சார்.
முதல்ல சொன்னா கூட கொஞ்சம் வாய்ப்பு இல்ல. சரி சரி, மிச்சம் தாரேன். என்ன?
சார் நாங்க சொல்றோம்.
இருங்கம்மா, அவசரப்படாதீங்க.
பசங்களை எண்ணில இருந்து காணல, அறிவு இருக்கா உங்களுக்கு?
நேத்துல இருந்து காணோம் சார்.
நேத்து காணாம போயிருக்கான், இன்னைக்கு வந்து கம்ப்ளைண்ட் குடுக்க, உடனே கம்ப்ளைண்ட் கொடுக்காண்டா. சரி, சொந்தக்காரங்க வீடு, நண்பர்கள் வீடு தான் தேடினேடா.
ரிலேஷன் வீடு
எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தோம் சார்.
சரி, அவங்க எங்க போயிருக்காங்கன்னு நீ நினைக்கிறீங்க?
யாராவது கடத்திட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
கடத்தி போயிட்டாங்கன்னு உன் பையன் தந்தி அடிச்சானுங்க. உன் பையன் லவ் பண்ணிட்டு ஓடி போயிருப்பான்டா.
கண்டிப்பா அப்படி இருக்காது சார்.
எதை சொல்லுத?
நாலு பசங்க மூணு பொண்ணுங்க காணாம போயிருக்காங்க. அப்போ ஒரு பொண்ணு குறையுது இல்ல, அப்படின்னா நாலு பசங்க மூணு பொண்ணுங்க லவ் பண்ணிருக்க மாட்டாங்க.
சார்
ரொம்ப அறிவாளியா இருக்காங்க. ஏய், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். என் பொண்டாட்டி மீனா பேசா.
குழம்பு ரெடியான்னு கேளுங்க சார்.
ஏன் குழம்பு ரெடியா?
அவசரப்படாதீங்கய்யா.
என்னது தூக்கி போட்டு மீச்சம்னா தூத்துக்குடி ஆமா. நான் ஒன்னே கெட்டின பாரு, என்னைய செருப்பு தேடிக்கணுமா? நீ சீரியல் பாத்துக்கிட்டு இருந்திருப்பாமா.
என்ன சார் ஆச்சு?
யோ, குழம்பு வைக்கும் ஒரு நாய் மீனை தூக்கி போயிட்டாங்க. இங்க பாரு, ஒரு போலீஸ்காரன் வீடுன்னு தெரிஞ்சும் அந்த நாய் வந்து மீனை தூக்கிக்கணும், அதுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும், எவ்வளவு கொழுப்பு இருக்கணும். இங்க பாரு, அது நம்ம தெரு நாயா, பக்கத்து தெரு நாயா, அது ஆண் நாயா பொண்ணாயா, அது எந்த நாயின்னு எனக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல எனக்கு எனக்கு தெரிஞ்சு ஆகணும்டா. நான் ஒரு நான் ஒரு மோப்ப நாயை கொண்டாந்து அதை கடிச்சு குதறல, என் பேரு ஏட்டுல.
சார்
சார்,
யோ, நான் மீனை கண்ணு இருக்கேன், யோ பிள்ளைய கண்டியா போங்க. எனக்கு நேரம் சரியில்லை.
ஏன் சார் எங்க பிள்ளைங்களோட உங்களுக்கு மீன் குழம்பு முக்கியமா போயிடுச்சாங்க sir?
What idiot nonsense, get out!
Sir sir, இன்ஸ்பெக்டர் வர்றாரு.
யோ, ஏன் ஏன் நுழுத?
வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
வணக்கம் இன்ஸ்பெக்டர் சார்.
வணக்கம் சார்.
யோ, என்ன எங்க கூட்டம்?
சார், அவங்க பசங்களை காணலன்னு சொன்னாங்க. எனக்கே மனசு கஷ்டமா இருந்தது. அதான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன் சார். இல்லையா?
ஆமா சார்.
இல்லையே, நான் வரும்போது மீனு கீனு ஏதோ பேசிட்டு இருந்த மாதிரி.
அது வந்து மீன் பிடிக்க போகும்போது ஆத்திரம் செத்துருப்பானோ, அதான் அது சம்மந்தம் பேசிக்கிட்டு இருக்கோம். இல்லையா?
சத்தியமா அப்படிதான் சார்.
அப்படியா? சரி சரி, ரைட்டர்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போங்க. எல்லாரும் கிளம்புங்கயா, கிளம்புங்க கிளம்புங்க.
போங்க.
ஸ்கூல் பசங்க காணாம போன கேஸ் ரொம்ப பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்கியா. ஏசி வேற ஓவரா குடைச்சல கொடுக்குறாரு. நீங்க ஒண்ணுத்துக்கும் லாய்க்கு இல்ல. அவரை கூட சமாளிச்சலாயா. யோ, பொங்கல் வருதியா, என் பொண்டாட்டி ஒரே டார்ச்சர் பண்றாயா. டெய்லி ஐயாயிரம் ரூபாய் வர சொல்றாயா. நீ என்ன பண்ற, மார்க்கெட்டு பஸ் ஸ்டாண்டுன்னு எதுவும் பார்க்காத, ஐயாயிரம் ரூபாய் கொண்டு வர. ஐயாயிரம் ரூபாய் இல்லாம வந்த ஸ்டேஷனுக்கே வராத. கிளம்பியா?
சார்.
கிளம்பு கிளம்பு.
சார் ஒரு நிமிஷம்.
என்னயா?
என் பொண்டாட்டி ஐயாயிரம் ரூபாய் கொண்டான்னு சொல்லிருக்கா சார்.
யோ, இன்ஸ்பெக்டருக்கு ஐயாயிரம், ஏட்டுக்கு ஐயாயிரமா? கிளம்பு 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 கிளம்பு.
யோ, நம்ம இன்ஸ்பெக்டர் பொங்கல் வருதுன்னு டெய்லி ஐயாயிரம் ரூபாய் கொண்டாடாம ஸ்டேஷனுக்கு வரக்கூடாதுன்னு அவர் சொல்றாரு. என் பொண்டாட்டி என்ன சொல்றா, உன் கூட சேர்ந்த போலீஸ்காரன் எவ்வளவு சம்பாதிக்கான், நீ ஒரு ஒரு ஏமாளி, உனக்கு சம்பாதிக்க தெரியல, நீ ரெண்டாயிரம் மூவாயிரம் இல்லாத வீட்டுக்கு வரான்னு அவ திட்டுதா, உன் வீட்டுக்கு செலவு காணும், இங்க ஒருத்தரும் காணலையே, ஒரு வசூலும் ஆகலையே, இல்ல ஒருவேளை மெயின் ரோடு நின்றுக்கணுமோ, இங்க தப்பா போச்சா?
அப்படி இல்ல சார்.
அப்புறம்
லைசென்ஸ் இல்லாத சில பேரு மெயின் ரோட்ல போனா போலீஸ் மடக்குவாங்கன்னு சொல்லிட்டு இது மாதிரி சந்து புந்துல எல்லாம் வருவாங்க சார்.
எங்கடா கால் மணி நேரமா ஆளே
எவனாவது ஒருத்தன் வராமையா போயிருவான்.
சார் வணக்கம் சார்.
ஓ, எஸ்எம்எஸ் பார்ட்டியா?
சார், போலீஸ் கிட்ட குத்து வாங்கினதுல இருந்து நான் திருந்திட்டேன் சார்.
அதான் அடி வாங்குறதுக்கு அப்புறம் தான் எல்லாம் திருந்தானுவோ.
இன்ஸ்பெக்டர் சார் இருக்காங்களா சார்?
அவர் கோயிலுக்கு போயிருக்காருயா.
கோயிலுக்கு எதுக்காக சார் போயிருக்காரு?
அவன் முட்டை போடுறதுக்கு. வியாபாரத்தை கெடுக்காத போடா.
வியாபாரமா? இப்ப இவங்க எல்லாம் வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா?
என்னடா ஒரு காணல,
வண்டியும் காணோம் ஒன்னையும் காணோம் சார். வண்டியும் காணோம் ஒன்னையும் காணோம், என்ன வியாபாரம் சார்?
நேராவது குழப்பி கிடக்காத போடா. என்ன கேட்டா
அது வியாபாரம்ன்றாங்க, வண்டியும் காணோம். ஐயோ, குழப்பமா சார். வண்டியும் காணோம் ஒன்னையும் காணோம், என்ன வியாபாரம் சார்?
நேராவது மழை பெய்யுது, சூரியன் அடையும் போது எனக்கு நேரம் இல்ல. தயவு செய்து வியாபாரத்துக்கு இருக்காத போடா போடா. சொன்னா கேளுடா.
ஒருவேளை ரெண்டு
சார், ஒரு இடிச்சு வாயன் வர்றேன் சார்.
வியாபாரம் வியாபாரம்.
வெயிட் பார்ட்டி வருது சார்.
சார் வண்டியை சார் நிறுத்துறீங்க, நான் அவசரமா போகணும் சார்.
நாங்களும் அவசரமா போகணும். லைசென்ஸ் இருக்கா?
ஆ இருக்கு சார்.
ஆர்சி புக் இருக்கா?
ஆ இருக்கு சார்.
இன்சூரன்ஸ் இருக்கா?
ஆ எல்லாமே இருக்கு சார்.
பெட்ரோல் இல்ல, ஃபைன் கட்டு. பெட்ரோல் இல்லடா, ஃபைன் கட்டு.
பெட்ரோல் இல்லங்கிறதுக்கெல்லாம் ஃபைன் போட முடியாது சார்.
எனக்கு தெரியும்யா, தயஞ்சு எனக்கு வழி தெரியலையா. பெட்ரோல் இல்ல, ஃபைன் கட்டு.
இதுக்கெல்லாம் போய் சார்.
சார் இதானே சார் அந்த வியாபாரம்?
வியாபாரத்தை பத்தி
சார் இல்ல சார், இது உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது சார். டிராபிக் கான்ஸ்டபிள் தான் சார்.
கொண்டே விடு பாரு.
சார் சார் நான் ஒண்ணும் பண்ணல சார்.
எங்க கெட்ட நேரம் போய் தொலையா.
அட போங்கய்யா.
ஏட்டையா நானும் வந்துடுறேன்.
வா, வா, வாங்க.
One, two, three, four, five, six, eight, nine.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம், நான் புரோக்கர் வந்திருக்கேன். ஆ, இன்னைக்கு காத்து கிடக்கணுங்கிற என் தலையெழுத்து, என் பொழப்பு நாரி போச்சு. இதெல்லாம் ஒரு எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
Fifteen, sixteen.
அப்பா எல்லாம் அவன் சித்தம்.
ஏய் என்னையா புரோக்கரே, என்ன விஷயம்?
ஐயா.
மாரியாத்தா என் புருஷனுக்கு நூறாயுசு கொடுக்கணும்த்தா.
ஐயா.
ஆத்தா மாரியாத்தா என் புருஷன் நூறாயுசு வாழணும் ஆத்தா. நீதான் தாயே காப்பாத்தணும்.
ஐயா, நான் என்ன சொல்றேன்?
என் புருஷனுக்கு நூறாயில குடு பிள்ளையாரப்பா. முருகா என் புருஷன் நூறு வயசு வரைக்கும் வாழணுமப்பா. நீதான் ஆயில கொடுக்கணுமப்பா.
இவங்கெல்லாம் மனைவி. ஐயா நீங்க உண்மையிலேயே கொடுத்து வச்சிருக்கீங்க. எல்லாரும் சொல்லுவாங்க மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு. அதே மாதிரி உங்களுக்கு மகாலட்சுமி மாதிரி மனைவி அமைஞ்சிருக்காங்க. உண்மையில சொல்றேன், நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கீங்க. சரி அதை விடுங்க, இப்ப நான் என்ன சொல்ல வர்றேன்டா.
போதும் போதும் போங்க, வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்க, போங்க. இந்தாங்க அம்மன் கோயில் கயிறு கட்டிக்கங்க.
கட்டிக்கிறேன்.
ஊரு கண்ணெல்லாம் உங்க மேலதான் திஷ்டி. ம், துப்பு துப்புங்க துப்புங்க நல்லா.
போதும் போதும், நல்லா போட்டு
ம், இந்த கயிறை கையில கட்டிக்கோங்க, திஷ்டி எல்லாம் போயிரும். போயா.
சரிம்மா. ஏமா மெதுவா பத்த வச்சுட்டு பொறுமையா வா. வர்றதுக்குள்ள நான் வந்த விஷயத்தை பேசி முடிச்சிட வேண்டியதுதான். ஐயா நான் என்ன சொல்றேன்னா, வந்துட்டாங்களா? குள்ளனும் பண்ணியும் வந்துட்டாங்க. இனி நம்ம பேச வந்த விஷயம் விளங்கின மாதிரி தான்.
என்ன புரோக்கரை புலம்புற?
கண்டினியூ பண்ணுங்க, போங்க, கண்டினியூ பண்ணுங்க, போங்க.
சார் கொஞ்சம் கிட்ட வரீங்களா? எழுந்திரியா, போர் எடுக்கணும். தனியா உட்காரா.
உட்காந்து உட்காந்து உட்காந்து.
ஏங்க நானும் உட்காரலாமா?
உட்காரு உட்காரு. மரியாதை மனசுல இருந்தா போதும்.
பேசுவையா நீ பேசுவ.
சொன்ன மாதிரி நடந்துக்கணும். பேசி காரியத்தை கெடுத்துற.
முடிச்சிருவோம்.
ஓகேவா?
டேய், வாடா.
கரெக்டா. ஐயா சொல்லுங்க ஐயா.
என்னடா புள்ள பிடிக்கிற மாதிரி இருக்க, அவனை கூட்டி வந்திருக்க?
அண்ணே என்னண்ணே திட்டுறாரு?
அவன் அடிப்பான் மிதிப்பான், ஏன் செருப்பு கைட்டு கூட அடிப்பான்டா. பிசினஸ்னா அப்படி இப்படி இருக்குதா செய்யா. பாலிசி பத்தி பேசுடா.
அண்ணே.
பேசி நாலு காசு பார்த்தமா வாழ்க்கையில செட்டில் ஆகணும் இல்லாம தேவையில்லாம பேசுறாடா.
அண்ணே அண்ணே ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி ஒண்ணு போடுங்கண்ணே.
என்னது பாலிசியா? அப்படின்னா?
அப்படின்னா பாலிசினே அத பத்தி நான் உங்களுக்கு விவரமா சொல்றேன். முதல்ல இந்த படிவத்துல உங்க பேரை ஃபில் பண்ணுங்கண்ணே. ஆ, ஆ, ஆ.
ஆ, அப்படியா? அப்படின்னா உங்க பேர் யாச்சும் சொல்லுங்கண்ணே. ஐயோ ஐயோ,
இவர் யார் தெரியுமா?
தெரியாது.
இயேசுநாதர் பிறந்த தேதி தெரியுமா?
தெரியாதுண்ணே.
நபிகள் நாயகம் பிறந்த தேதி தெரியுமா?
எனக்கு தெரியவே தெரியாதுண்ணே.
புத்தர் பிறந்த தேதி தெரியுமா?
எனக்கு தெரியாதுண்ணே.
அந்த வருஷம் தாண்டா ஐயாவும் அவரை பார்த்து பிறந்த தேதி
ஐயோ அம்மா ஐயா ஐயா பிறந்த தேதி தானே கேட்டேன்.
ஏ தெருநாயி சொறி நாயோட பிறந்தவனு பில்டப் பண்ணிட்டு இருக்கிற நீ அதை இதை சொல்லி குழப்பறியாடா. பாலிசி போட வைடா.
போட வச்சிடறேண்ணே.
ஏய் என்னடா அங்க புலம்பிட்டு இருக்க?
உங்களுக்கு நல்ல பாலிசா போட சொன்னேன்.
ஆ, அப்படியா?
அண்ணா நீங்களே ஒரு நல்ல தேதியா சொல்லுங்கண்ணே. பப்புன் மாதிரி இருக்கா, பாலிசி போடுவானா?
நல்ல தேதியா பார்த்து சொல்லுங்க.
சரி நீயே சொல்ற.
அண்ணா பிப்ரவரி முப்பத்தொன்னு அருமையான தேதிண்ணே.
இப்படி ஒரு தேதி வரவே வராது.
அதாண்ணே அதான்.
இருபது வருஷத்துக்கு அப்புறம் தான் வரும்.
ஆமா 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 ஆமா.
சரி போடுறா, பாத்துக்கலாம்.
அப்படி வாங்க அண்ணா. அப்புறம் இவங்க அப்பா பேர் என்னண்ணே?
ஐயோ கொலை பண்ணிட்டாடா அடியா ஐயா.
போச்சா தெரியாம
டேய் ஏன்டா அவனை சும்மா போட்டு அடிச்சிட்டே இருக்க?
அது ஒண்ணும் இல்லைங்க ஐயா, நீங்க பெரிய விருது வாங்க போறீங்கன்னு அவன் காதுல குச்சு குச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா ஐயா.
ம் ம் ஓஹோ அப்படியா?
ஆமா.
ஆ சொல்லு சொல்லு.
டேய் ஐயாவுக்கு நல்ல பாலிசா எடுத்து சொல்றா.
சொல்லிடுவோண்ணே. அண்ணே ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பாலிசி ஒண்ணு போட்டுருவோண்ணே. ஐயோ
அவருடைய செல்லுக்கு ரீசார்ஜ் பண்ற செலவுடா ரெண்டாயிரம் ரூபாய்.
ஆ
மேல சொல்லு.
ஒரு ஒரு லட்சம் ரூபா,
ஐயோ மேல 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 சொல்லுடா.
ஒரு பத்து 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 லட்ச ரூபா போட்டுருவோண்ணே.
ஐயோ ராஜா வீட்டு கண்ணு குட்டி இப்ப சொன்னியே, இதான் நல்ல கமிஷன் கிடைக்கும்.
ஐயோ நிச்சயமா கொடுத்துறேன், கொடுக்குறேன், அதெல்லாம் பார்த்தேன்.
நல்லா
அண்ணா ஒரு பத்து லட்ச ரூபா பாலிசி ஒண்ணு போட்டீங்கன்னு வச்சுக்கிங்க. பாலிசி போட்டாச்சு, நீங்க ரோட்ல நடந்து போய்கிட்டே இருப்பீங்க. திடீர்னு எதிரில் பார்த்தா ஒரு லாரி, அதுல பிரேக் இல்ல. அந்த பக்கம் லாரி, இந்த பக்கம் நீங்க, அந்த பக்கம் லாரி, இந்த பக்கம் நீங்க, இந்த பக்கம் லாரி, இந்த பக்கம் நீங்க, இந்த பக்கம் லாரி.
யோ யோ அதுக்கப்புறம் என்னையா நடந்துச்சு?
அப்படி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
அடி மாரியாத்தா.
அவரு செத்தாலும் இருபது லட்ச ரூபாய் கிடைக்குது இல்ல.
அமௌண்ட் ரொம்ப கம்மியா இருக்குது. டேய் ஐயோ ரொம்ப கோவமா இருக்காரா?
ம்
பத்தாதுடா. மேல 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 சொல்றா.
ம் ம்
மேல இன்னொரு சூப்பர் பாலிசி ஒண்ணு மெகா ஆஃபர்ல இருக்கு.
மெகா ஆஃபரா? முதல்ல சொல்றா.
சொல்றேன் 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 முப்பது லட்ச ரூபா பாலிசி ஒண்ணு இருக்கு.
டுமுக்கே. ம் சொல்றா. ஆ
அந்த பாலிசியை சாரு போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ
இவர் தூங்க போகும்போது அவர் பொண்டாட்டி நைட்டு குடிக்கிற பால்ல விஷத்தை கலந்துட்டாலோ, இல்ல தலையில பெரிய பாறாங்கல் எடுத்து தூக்க கலக்கத்துல நச்சுன்னு போட்டாலோ, அவரு க்ளோஸ் ஆயிட்டாருன்னா ஒரு பத்து பதினஞ்சு பதினேழு அறுபது மொத்தத்துல நமக்கு ஒரு எழுபது லட்ச ரூபா வந்துருக்கு நமக்கு.
ஆ ஆ ஆ எழுபது லட்சமா ஒரு கோடி.
ஆமா அவ்வளவுதான்.
ம்
ஏங்க ஏங்க அந்த முப்பது லட்ச ரூபா பாலிசியே போட்டுருங்கங்க.
ஆமாங்க
ஆ.
என்னது?
அக்காவே சொல்லிட்டாங்க முப்பது லட்சம் ரூபாய் பாலிசி போடுங்க.
நிறுத்தடி. ஏண்டா நான் செத்ததுக்கு அப்புறம் யாரா வாங்குறது?
அதுக்கு தான் நாங்க
அப்ப அந்த பணத்துல எனக்கு
நீங்க வாங்கினா நான் நான் வாங்கினா எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான்.
அப்படி போடு, அந்த பாலிசியை போட்டுருங்க.
ஆமாங்க, அதே போடுங்க. அக்காவே சொல்லிட்டாங்க.
ஏண்டி, என்னை விட உனக்கு பணம் தான் முக்கியமா? இதுக்கு சாமி கும்பிட்டியா? உள்ள போடி, உள்ள போடி, போடினா.
ஏ பாலிசி, உனக்கு பாடையை கட்டுவாங்கடா, வந்துடுறா வந்துரு.
டேய் குல்லா, என்ன விட்டு ஓடாதடா. டேய் குல்லா, விட்டு ஓடாதடா. டேய்
ஐயோ சொன்னா கேளுங்க, நான் அவங்களோட சேர்ந்து வரல.
போங்கடா, வந்தீங்க.
நான் தனியா வந்தேன். ஐயோ நம்புங்க ஐயா, என்ன அடிக்காதீங்க. ஐயோ ஐயோ வேணாம் ஐயா. சிவா, இதான் போய் பயபக்தியா இருக்கணும். மரியாதை மரியாதை. சரி, உள்ள போய் நடி. ஐயா, நாய் இருக்கா?
இல்ல இல்ல.
நாய் இல்லையா? நம்ம நல்ல நேரம். வா வாடா. ஒரு மாதிரி ஆளை செட்டப் பண்ணி கொண்டு வந்தாச்சு. ஒரு லட்சம் ரூபா கன்ஃபார்ம். அப்படியே இவன்ட்டையும் கமிஷன் வாங்கிட வேண்டியதான். ஐயா ஐயா ஐயா.
யார் யா இவன் நொண்டிக்கிட்டே வரான்? இதுக்கு முன்னால நான் இவனை பார்த்ததே இல்லை.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். யார் நீ?
ஐயா இவரை தெரியாதுங்களா? நம்ம ஊர் புரோக்கர் பிச்சைமுத்துங்க.
ஓ, இவன் தானே சரி, நான் தான் கூப்பிட்டேன், உட்காரு.
புரோக்கருங்க.
ஆகட்டும் ஐயா. ஐயா, உங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாக்குறீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, சரி, நீ மட்டும் தனியா வந்திருக்க, மாப்பிள்ளை எங்க
அதான் பார்த்து போலான்னு வந்தேன். வந்திருக்காரு? தம்பி விஜி, விஜி வா வா வா. ஐயா நல்ல படிச்ச பிள்ளை ஐயா, அடக்க ஒடுக்கமா வளர்ந்தவன்.
ராத்திரில கூலிங் கிளாஸ் போட்டிருக்கான்.
அது பேஷன் பேஷன். ஏ கண்ணாடியை கழட்டி கழட்டி பாக்கெட்ல வை.
தொப்பி போட்டிருக்கானே, முடி இருக்கா இல்ல வழுக்கியா?
முடி நிறைய இருக்கு. தொப்பிய கழட்டு, தொப்பிய கழட்டு.
உட்காருங்க.
சரிங்க.
மெதுவா, ஆளுக்கு ஒரு சேல உட்காருங்க ஐயா. ஏமா, அந்த ஸ்வீட்டு காரம் எல்லாத்தையும் கொண்டு வை.
ஐயா, பொண்ணை கூப்பிட்டீங்கன்னா பாத்திரலாம்.
நம்ம வீட்டுல வந்தவங்க முதல்ல வயிறு நிறைய சாப்பிடணும், அதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம்.
சாப்பிட்டே பேசுவோம்.
ஆமா ஆமா, சாப்பிட்டே பேசுவோம். கொண்டு வர சொல்லுங்க, கொண்டு வர சொல்லுங்க.
ஐயோ, அவன் பிச்சைக்கார புத்திய காட்ட ஆரம்பிக்கிறானே.
மாப்பிள்ள பசியோடு இருக்காரு, முதல்ல சாப்பிடட்டும், அப்புறம் மத்ததை பேசுவோம்.
ஸ்வீட் வந்துருச்சு. சாப்பிட்டுறேனே. சாப்பிட்டே
மாப்பிள்ள விக்கிற போது மெதுவா சாப்பிடுங்க, எல்லாம் உங்களுக்கு தான்.
போதும் வைப்பா. ஐயா, இப்பயாவது பொண்ணை கூப்பிடுங்க ஐயா.
சும்மா இருங்கண்ணே, எப்ப பார்த்தாலும் பொண்ணு பொண்ணு அலைஞ்சிட்டு. இப்பதானே ஸ்வீட் சாப்பிட்டு இருக்கேன். காரம் வரவனா காரத்தை கொண்டு வர சொல்லுங்க.
அட பாவி, காரம் வேறயா?
புரியல.
ம், காரம் வருது. ம் ம், சாப்பிட வேண்டியதுதான். ம் ம்
ஐயோ,
அவ்வளவுதான். இன்னைக்கு எதுவும் நடக்க போகுது.
ரொம்ப நாளா ஆச்சுப்பா காரம் ஸ்வீட்லாம் சாப்பிட்டு.
டேய், சொன்னா கேளுடா, முதல்ல பொண்ணை பாத்துருடா, அப்புறம் சாப்பிடலாம்டா. ஒரு லட்சம்டா, ஒரு லட்சம். கருணை காட்டுப்பா.
போங்கண்ணே, எப்ப பார்த்தாலும் பணம் பணம் சொல்லிட்டு என் வாழ்க்கையில கூட்டிச்சே பார்த்தது இல்ல. இப்பதான் கொண்டு வர போறாங்க. அவங்க தரல உன் சங்க கடிச்சு துப்பிடுவேன். கூட்டிச்சு ரெடியா?
ஐயோ.
ம், ஐயா கூட்டிச்சு. ஆ கூட்டிச்சு. ஆம் ஆம்.
ஐயோ, அவ்வளவுதான். அட பாவி,
மாப்பிள்ளையா இவன்? ஐயோ ஐயோ.
டேய் புரோக்கர்.
ஐயா
படாங்க. உண்மையை சொல்லு, இவன் பிச்சைக்காரன் தானே?
ஐயா, எங்கேயோ தப்பு நடந்து போச்சு, என்ன மன்னிச்சுக்குங்க. அடுத்த வாட்டி உங்களுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா கூட்டிட்டு வர்றேன். இந்த ஒரு வாட்டி மட்டும் என்ன மன்னிச்சுக்க ஐயா.
கோவம் வருதுடா.
இந்த கைய காலா நினைச்சு கேக்குறேன், என்ன மன்னிச்சுக்க.
அதான் இது என் வீடு, அதனால உன்னை ஒண்ணும் செய்யாம விடுறேன். ஓடி போயிரு, அவனை இழுத்துக்கிட்டு ஓடி போயிரு.
சரிங்க.
இனிமே வராத.
திண்ணி பண்றோம். எந்திரி எந்திரிடா, ஒண்ணு வேணாம் போடா வெளியே.
மாப்பிள்ளைய காணோம்.
மாப்பிள்ளையா? அவன் பிச்சைக்காரன்டி. படி.